அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை மு- நம்ப முடியாத உண்மைன்னா எ- என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கியா, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். ஆஹ் என்ன நடக்குது, ஆ கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
ஆக்கிட்டு அப்புறம் உங்களை பிடிக்கணும். ஓகே, என்ன பண்ண போறீங்க? இந்த கையை வந்து இப்படி பண்ணுங்க. அப்ப என்ன சொல்லுங்க? நான் என்ன பண்ண போறேன்? தள்ள போறேன், தள்ள போறேன். ஆனா நீங்க வந்து இப்படிதான் வைக்கணும். என்ன பண்ணுறீங்க? சொல்லுங்க. ஆ? நல்லா உட்காருங்க. முடியும், முடியும். ரொம்ப எளிமையான ஒரு பொருள் சொன்னாக்கா எழுந்து போற மாதிரி இருக்கு. ஒத்துக்கிறீங்களா சார்? ஒத்துக்கிறீங்க. எழுந்து போற மாதிரி. இங்க வந்து அது ஒத்துக்கிறீங்க. ஓகே, என்ன பண்ண போறேன்? I'm going to push. You stop me and punch me. You cannot stop me, let me go. Understand? அந்த மாதிரி கொஞ்சம் மேல கீழே கீழே வாங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நான் வந்து பாருங்க. புரியுமா? கொஞ்சம் மெனக்கிறீங்க. கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க. ஓகே, கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க. கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க. ஆ, ட்ரை பண்றாங்க, ஆனா முடியல. She's trying her best. புரியுங்க? இப்ப நான் என்ன பண்ண போறேன்? இந்த லெஃப்ட் ஹேண்ட் எடுங்க, லெஃப்ட் ஹேண்ட் இப்படி பிடிங்க. இந்த லெஃப்ட் ஹேண்ட் பண்ணும்போது எங்க இந்த கை என்னது முட்டியா? கை கை முட்டியா? அந்த கை எங்க முட்டி அப்ளை பண்ணுதோ அதான் ஸ்ப்ளீன் சக்கரா. அதனால எல்லாம் இங்க பிடிக்கிறீங்க. இதான் வந்து என்ட்ரி பாயிண்ட் ஆஃப் பிராணா. அந்த பிராணா வந்து இந்த இடத்துல வந்து போகுது, மனித உடல்ல வந்து இங்க போகுது, சரிங்களா? அதே மாதிரி இங்க போகும். அதனாலதான் நீங்க என்ன பண்றீங்க, என்னன்னா எது நல்லதோ கெட்டதோ இங்க புடிச்சு நீங்க கேட்க போறீங்க. யார் கேக்குறீங்க? உங்க ஆத்மான்னு கேக்குறீங்க. உங்க ஆத்மா சொல்லும் நல்லதா இல்லையா. உங்களுக்கு வந்து அரை மேரி பிஸ்கெட் தான் சார் உங்களுக்கு. அது மாதிரி சொல்லும். நீங்கெல்லாம் டீ குடிக்க கூடாது சார், இளநீ தண்ணி குடிக்கலாம், அது இயற்கை சார். நீங்க சொல்லுங்க சுக்கு காப்பி என்ன பேர் சொல்லலாம், அது உங்க மைண்டு. எத்தனை பேர் சுக்கு காப்பி விரும்பி குடிக்கிறீங்க மேடம்? எவ்வளவு நாள் எவ்வளவு பேர் விரும்பி குடிக்க சுக்கு காப்பி எவ்வளவு பேர் குடிக்கிறீங்க? இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அந்த தேங்காய் தள்ள கொஞ்சம் கலக்குனால அவங்க அணிஞ்சு போச்சு. அவ்வளவு சக்கரை இருக்கு. உடல் எது தான்.
என்ன பண்ண போறேன், இந்த wand எடுத்து இந்த சக்தி கொடுத்து இங்க வைக்க போறேன். வச்சுட்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து, பத்துல இன்னும் அஞ்சு கொடுக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்னு ரெண்டு மூணு. இப்பதான் வந்து நல்லா உங்களுக்கு நார்மலா பத்தே பிடிச்சிருவேன். உங்களுக்கு கொஞ்சம் எழுபது ரூபா இருக்கும், ஒரு அஞ்சு எக்ஸ்ட்ரா. அதே வச்சிருங்க. இதை திருப்பி கொடுங்க. என்ன பண்ண வேற மேல பிடிங்க. ரெடியா? ரெடியா? என்ன பண்ண? நான் வந்து எழுபத்தி ஆறு கிலோ மேல குதிச்சேன் தெரியுமா உங்களுக்கு? நான் குதிக்கிற ஃபீல் பண்ணீங்களா? இந்த எலும்பு தோல் உடம்பு ஃபீல் பண்ணிச்சா? நான் குதிக்கிறது எப்படி ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க? எப்படி இந்த இடம் இதான் ஸ்பிளீன் சக்கரம். இந்த சக்தி கோல்னால எனர்ஜி கொடுத்து அவங்க வந்து எப்போ மன எப்படா குச்சான்னு பாக்குறீங்களா? திருப்பி குதிப்போம், திரும்பிங்க. ஹலோ, அவங்க யாரு யாரு வாங்க, யாரு வந்தாங்க கூட சார்? படம் கொடுங்க சார், வீடியோ பண்ணுங்க சார், காமிங்க. நம்ம நாலு குச்சான்னு பாருங்க. ஆ, நல்லா நல்லா ரெடியா பண்ணிட்டாருங்க. காமிங்க காமிங்க. ஆ, கேமரா பார்த்து வேற வேற கேமரா அந்த கேமரா பிடிக்கிறாரு. பண்ணியாச்சா சார்? பாருங்க, பாருங்க. திரும்பி நல்லா போட்டா, நல்லா கையில எப்படி பிடிச்சியா? நல்லா பிடி. இந்த டெக்னிக் இல்ல சார், உண்மையிலே அந்த பொண்ணு மேல நான் குதிக்கிறேன். ஆமா சார், எப்படி தாண்டிச்சு? அந்த பொண்ணுக்கு வந்து பவர் கூட ஆச்சு. அதனாலதான் you can take my weight. You think you understand? Okay. அப்ப நாளைக்கு வந்து மலை மேல ஏறும் போது இந்த மாதிரி பண்ணு ஏறுது. இந்த பள்ளி மலை ஏறுவீங்களா? அப்படி அப்படி ஹீல் பண்ணி நூறு வாட்டி அது வேணாம், ஒரு வாட்டி பண்ணலாம். நல்லா படிங்க, நல்லா படிங்க. சரியா? சரியா? ரெடியா சார்? பிடிச்சி நல்லா நல்லா பிடிச்சிங்களா? விடணுமா? பாருங்க சார். மாறி சார், எல்லா இடம் இருக்கு.